சௌந்தரராஜ பெருமாள் கோயில் இருக்கிற சுந்தர பெருமாள் கோயில். கோபுர விநாயகர் முன்னடியால் ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத சௌந்தரராஜ பெருமாள் அற்புதமாக இருக்கு. ஏமா தஞ்சை சௌந்தரராஜ பெருமாள் கோயில் வரலாறு. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா சுந்தர சுந்தரவனத்தில் அமையப்பெற்ற திருக்கோயில் இந்திரன் வழிபட்ட பழம்பெரும் கோயிலாகும். கோயிலும் மூர்த்தியும் அழகாக விளங்கும் சுந்தர பெருமாள் கோயில் என அழைக்கப்படுகிறது. கோயிலின் பெயரே ஊரின் பெயராக அமைந்துள்ளது. தேவேந்திரன் நோய் நீங்கப்பட்ட இடமாகும். திருக்கோயில் தேவேந்திரன் நிர்மாணம் செய்யப்பட்ட உற்சவர் கோபாலமூர்த்தியின் அழகோ பேரழகு. தெற்கில் சுந்தரமல்லி தாயாரின் மண்டபம், வடக்கில் ஆண்டாள் எழுந்தருளியுள்ள மண்டபம் உள்ளன. ஆண்டாள் சந்நிதியில் கருப்பையாவும் எழுந்தருளியுள்ள தனி சிறப்பு. மும்மூர்த்திகளாலும் தீர்த்தங்களாலும் புராணத்திலும் சிறப்புடைய விளங்கியது. பஞ்சநதிகளுக்கு இடையில் வைகுண்டநாதன் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். நற்பயன்கள்: எம்பெருமான் திருவடிகளை பணிந்த அனைத்து நோய்களும் நீங்கும். தாயாரை வழிபட திருமண தடைகள் அகலும். ஸ்ரீ ஆண்டாளை வழிபட விரைவில் நினைத்த காரியங்கள் நடைபெறும். கருப்பையை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸ்ரீ நரசிம்மர் யோக நீசை அருள் பாலிக்கின்றார். ஸ்ரீ நரசிம்மரை வழிபட வீரமும் உடல் வளமும் உண்டாகும். உத்தியோகம் சம்பந்தமான தடைகள் நீங்கும். ஸ்ரீ கண்ணபிரானை வழிபட நல்வழி காட்டல் கிடைக்கும். ஸ்ரீ அனுமானை வழிபட தோஷங்கள் நீங்கும், துன்பங்கள் விளங்கும். சவுந்தரராஜ பெருமாள், உற்சவ கோபால தாயார் ஸ்ரீ சவுந்தரவல்லி, பிற தெய்வங்கள் ஆண்டாள், கருப்பையா, மரம் பன்னீர் மரம்.
அழகாக இருக்குது. சௌந்தரவல்லிய தாயார் அதி அற்புதமாக இருக்குது. ஆண்டாள், ஸ்ரீ ஆண்டாள், கருப்பையா.